எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ தகவல் மூலமாக இலங்கையில் நிலவுகின்ற ஓய்வூதிய முரண்பாடுகளானது எக்கால பகுதியில் தீர்க்கப்படும் என்பது சம்பந்தமான ஒரு தகவலை வழங்க இருக்கின்றோம். அந்த வகையில் இலங்கையினுடைய ஓய்வூதிய செயற்பாடுகளினுடைய வரலாற்றை பார்க்கின்ற போது ஓய்வூதிய முரண்பாடுகள் தீர்க்கப்படாதிருக்கின்ற ஒரு நிலைமைகள் தொடர்ச்சியாக காணப்பட்டு வருகிறது. வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு சேவைகளில் இருந்து ஓய்வு பெற்ற பலர் இந்த ஓய்வூதிய முரண்பாட்டு பிரச்சனையில் சிக்கியிருக்கிறார்கள். அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட சேவையில் இருந்து ஓய்வு பெற்ற வெவ்வேறு காலங்களில் ஓய்வு பெற்றவர்களுக்கிடையே கிடைக்கப்பெறுகின்ற ஓய்வூதிய தொகையானது வேறுபட்டு காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் திகதிக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் இடையே காணக்கூடிய ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்க்க தீர்ப்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் இலக்க சுற்றறிக்கை விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் தேதிக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களிடையே காணக்கூடிய ஓய்வூதிய முரண்பாடுகளை இந்த அரசாங்கம் தீர்க்கப் போவதாக கூறியிருப்பதோடு இந்த தீர்வானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த இதுக்குரிய தீர்வு கிடைக்கும் என கூறியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி முதலாம் திகதிக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களிடையே நிலவுகின்ற ஓய்வூதிய முரண்பாடுகளை இந்த அரசாங்கம் ஏற்றிருப்பதோடு அதனை தீர்ப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் நிதியை ஒதுக்கியிருப்பதாக கூறியிருக்கிறது. அதற்குரிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டவுடன் இந்த ஓய்வூதிய முரண்பாடுகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் கட்டங்கட்டமாக மூன்று கட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அது நிறைவு பெறும் என கூறியிருக்கிறார்கள். இருப்பினும் இந்த தீர்வானது கிடைக்கப்பெறுகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்ற தீர்வானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பின்பு ஓய்வு பெறுவோரிடையே காணப்படுகின்ற ஓய்வு பெறுவோருக்கு கிடைக்கப்பெறுகின்ற நலன்களில் இருந்து அது முற்றிலும் மாறுபட்டதாகவே காணப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு கிடைக்கின்ற நலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றிற்கு முன்பு ஓய்வு பெற்றோருக்கு கிடைக்க இருக்கின்ற ஓய்வூதிய நலன்களில் இருந்து பெரியதொரு மாறுபாட்டை காணப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். அதாவது வேறுபட்ட ஒரு ஓய்வூதிய கொடுப்பனவுகளே கிடைக்கப்பெறும். இந்த ஓய்வூதிய முரண்பாடுகள் அதில் தொடர்ந்து காணப்படும் என்பதை நாங்கள் எங்களுடைய பல வீடியோ தகவல்களில் உங்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்றோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்பு ஓய்வு பெறுவோருக்கு பாரிய அளவிலான பாரிய அளவில் அடிப்படை சம்பளம் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெற்றாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் கிடைக்க இருக்கிற பேசிக்கில் தான் அவர்களுக்கு பென்ஷன் கணிக்கப்படுகிறது. எனவே வழங்கப்பட இருக்கின்ற இந்த தீர்வானது இந்த ஓய்வூதிய முரண்பாடுகளை எவ்வகையிலும் தீர்க்காது என்பதை உங்களுக்கு இதன் ஊடாக தெளிவு பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த ஓய்வூதிய முரண்பாடுகள் நீடித்து கொண்டு செல்வதை இலங்கையினுடைய ஓய்வூதிய செயற்பாட்டு அம்சங்களில் உங்களுக்கு தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்று என்ற தகவல் இவ்வாறு இருக்க, ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தொன்று வரையில் ஓய்வு பெற்றவர்களுக்கு எவ்வாறான நலன்கள் என்பதில் இதுவரையில் எவ்விதமான ஏற்பாடுகளும் இல்லாத ஒரு சூழல் காணப்படுகிறது. அவர்களுக்கும் கிடைக்க இருக்கின்ற அந்த ஓய்வூதிய நலன்களானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஓய்வு பெற இருக்கின்றவர்களுக்கு கிடைக்கின்ற நலன்களில் இருந்து அந்த நலன்களுக்கு சமமான நலன்கள் கிடைக்கப் போவதில்லை. எனவே கெப், அதாவது பென்ஷன் கெப்பானது தொடர்ந்து காணப்படும் என்பதை நீங்கள் ஊகித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த முரண்பாடுகள் சம்பந்தமாக பதவியில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் என்பது சம்பந்தமான வீடியோக்களையும் நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். தொடர்புடைய, அதாவது உங்களுடைய நண்பர்கள் ஊடாக அல்லது தெரிந்தவர்கள் ஊடாக இந்த நலன்கள் சார்பாக செயற்படுகின்ற பொதுவான அமைப்புகள், அதாவது විශ්‍රාමිකයන්ගේ එකමුතුව, රාජ්‍ය සේවයේ විශ්‍රාමිකයන්ගේ එකමුතුව, மற்றது විදුහල්පතිවරුන්ගේ විශ්‍රාමික විදුහල්පතිවරුන්ගේ එකමුතුව, විශ්‍රාමික ගුරුවරුන්ගේ එකමුතුව என்று சொல்லி பல இந்த ஓய்வூதிய அமைப்புகள் காணப்படுகின்றன. அவை பதிவு செய்யப்படாவிட்டாலும் ஏதோ முகநூல் பக்கங்களூடாக அல்லது வாட்ஸ்அப் குழுக்களூடாக அவர்கள் ஒன்றிணைந்து தங்களுடைய நலன்களுக்காக ஏதோ செயற்பாடுகளை செய்து வருகிறார்கள். இந்த ஓய்வூதிய அமைப்புகள் அனைத்தையும் ஒன்றிணைத்த ஒரு பொதுவான இந்த ஒன்றியமாக இயங்குகின்ற அமைப்புகளும் கூட காணப்படுகிறது. எனவே நீங்கள் இந்த அமைப்புகள் ஊடாக ஒன்றிணைந்து இந்த இருக்கின்ற இந்த முரண்பாடுகளை விரைவாக தீர்த்து கொள்வதற்கு நாங்கள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். எனவே இந்த அதாவது தீர்வு கிடைத்தாலும் அது ஒரு பூரணமான ஒரு நிரந்தரமான தீர்வாக அமையாது என்பதையே இங்கு இந்த புள்ளி விவரங்கள் எங்களுக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே நாங்கள் ஒரு ஒரு கிடைக்கின்ற நலன்கள் ஒரு நல்ல ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நலன்களாக அமைவதற்கு நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்வாறான ஒரு உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய வரவு செலவு திட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது வந்து அது நடைமுறையில் இருந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி அதற்குரிய நிதிகள் ஒதுக்கப்படுகிறது என்ற விஷயங்கள்ல நாங்க தற்போதிலிருந்தே சில செயற்பாடுகள் நகர்வுகளை செய்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பட்ஜெட்ல நாங்க ஒரு அதிகரித்த தொகையை நாங்கள் பெற முயற்சிக்கின்ற போது இந்த ரெண்டாயிரத்து ஐந்தில் இருக்கின்ற அந்த ஓய்வூதிய முரண்பாட்டை ஓரளவு ஒரு சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் ஏற்படுத்திவிட முடியும். எனவே இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு ஏதோ ஒரு புதிய தகவலை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கும் என நம்புகின்றேன். நாங்கள் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக உங்களுக்கு அப்டேட்ஸ் வழங்கி கொண்டிருப்போம். எங்களுடைய யூடியூப் சேனலில் பல வீடியோ தகவல்கள், அதாவது அப்லோட் செய்யப்பட்டிருக்கின்ற வீடியோக்களில் கணிசமானவை ஓய்வூதிய நலன்கள் சார்பானவையாக காணப்படுகின்றன. அவற்றை நாங்கள் ஒரு பிளேலிஸ்டாக கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதுகளை நீங்கள் ஒவ்வொன்றாக நிதானமாக பார்த்து இந்த ஓய்வூதிய இலங்கையில் செயற்படுத்தப்படுகின்ற ஓய்வூதிய நலத்திட்டங்களுடைய போக்கினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. அத்தோடு எதிர்காலத்தில் ஓய்வு பெற இருக்கின்றவர்களும் இந்த ஓய்வூதிய செயற்பாடுகளுடைய வரலாற்றினை எங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற தகவலை வழங்குவதோடு எங்களுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை வீடியோக்களிலிருந்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.